MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மாநிலங்களவை தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் நடக்கிறது. ஆறு சீட்டுகளுக்காக இந்த தேர்தல் நடக்கிறது. நான்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போகும் போல, ரெண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகும் போல. அதாவது எம்எல்ஏக்கள் அடிப்படையில இந்த முடிவுக்கு தான் நம்ம வர முடியுது. அதிமுகவுக்கு ரெண்டு தான் இருக்கு. அதுலயும் ஒண்ணு தேமுதிக ஏற்கனவே எங்களுக்கு சொல்லியாச்சு அப்படின்றாங்க. பாமகவை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த ஒரு சீட்டையும் கொடுத்துதான் ஆக வேண்டும் போல் இருக்குன்னு சிலர் பேசிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த விதமான ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை. நாடாளுமன்ற தேர்தலின் போது அந்த கூட்டணியில் அவர்கள் இடம்பெறவும் இல்லை. இதற்கு முன்பு பேச்சுவார்த்தையின் போது எந்த விதமான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகல. ஆனா பிரேமலதாவை பொறுத்தவரை அப்படி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக பிரேமலதா சொல்கிறார். ஆனால் இந்த பேச்சு எழுந்த பொழுது தேர்தல் நேரத்தில் வாய்மூடி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி சமீப காலமாக நாங்கள் அப்படியெல்லாம் எந்த ஒப்பந்தமும் போட்டுக்கொள்ளவில்லை என்று வெளிப்படுத்தினார். ஆனா இந்த பேச்சு என்பது நாடாளுமன்ற தேர்தலின் போதே இருந்தது. நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்த மறுத்து பேசாத எடப்பாடி பழனிசாமி எப்போது மறுத்து பேச வேண்டிய கட்டாயம் என்ன என்று பிரேமலதா கேட்கிறார். ஆனால் உண்மையிலேயே நம்மை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான கேள்வி என்னன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு மாநிலங்களவை இடம் தருவது என்று முடிவு முடிவானது திமுக தலைமையிலான கூட்டணியில. அதை வெளிப்படையாக அறிவித்தார்கள். இரண்டு தலைவர்களும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக் கொண்டார்கள். அந்த ஒப்பந்த நகலை பத்திரிகையாளர்களிடத்திலே காட்டினார்கள். அது செய்தியானது. அப்படி ஏதாவது ஒரு ஒப்பந்த நகல் பிரேமலதா விஜயகாந்திடம் இருக்குமானால் அதை அவருக்கு காட்டுவதில் என்ன தயக்கம்? அப்போ ஒப்பந்தத்துல போடலைன்னா பேச்சுவார்த்தையில என்ன பேசிட்டீங்கன்றதை நீங்க வெளிப்படுத்தணும். இப்ப அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய பெரிய சவால் என்ன அப்படின்னா, ரெண்டாவது இடம் உறுதி செய்யப்படாமலேயே இருக்கு. நீங்க சொன்னீங்க ரெண்டு இடம் எண்ணிக்கை அடிப்படையிலன்னு. உசிலம்பட்டி ஐயப்பன் கட்சியிலிருந்து நீக்கப்படலை, மனோஜ் பாண்டியன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டார், வைத்திலிங்கம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டார், ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அப்ப இந்த மூணை நீங்க மைனஸ் பண்ணிடுங்க. அப்போ யாருடைய ஆதரவும் இல்லாமல் அதிமுகவால் இரண்டு இடங்களையும் பெற முடியாது. ஒண்ணுதான் கன்ஃபார்மு. ஒண்ணு ஒண்ணு பாஜகவா இருக்கணும், இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கணும். யாராவது ஒருவர் ஆதரவு தெரிவித்தால் மட்டும்தான் அந்த இரண்டாவது இடம் கன்ஃபார்ம். இப்ப நேற்றைக்கு நயினார் நாகேந்திரனுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். நாங்க அதிமுகவுக்கு ஆதரவை தெரிவிப்போம், அதிமுகவுக்கு வலு சேர்ப்பதற்கு உறுதியாக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்கள் தேசிய தலைமை என்ன சொல்கிறதோ அதை வைத்து முடிவெடுப்போம். அப்ப தேசிய தலைமைக்கு வேற ஒரு கருத்து இருப்பதை சூசகமாக அவர் வெளிப்படுத்துகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அது என்ன கருத்தா வேணாலும் இருக்கலாம். ஆனா நீங்க கேட்டது மாதிரி டோக்கன் கன்ஃபர்மேஷன் ஒண்ணு இருக்குல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த சீட்டை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருது அப்படிங்கிறது மாதிரி வச்சுக்கிட்டாலுமே கூட நீங்க பாமக கன்ஃபார்ம் ஆயிடுமா? அந்த உறுதியை உங்களால கொடுக்க முடியுமா? ராமதாஸ் வெற்றி பெறுகிற அணியில் இடம்பெற வேண்டும் என்று நினைக்கிறார். மகனுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பதே முகுந்தன் விவகாரத்தை தாண்டி தேர்தல் வெற்றி தோல்வி பெறுவதில், கூட்டணி அமைப்பதில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்பட்டிருக்குன்னு அவர் நினைக்கிறார். அதை சரி செய்யணும்னு பாக்குறாரு. அதனால அதிமுக கூட்டணிக்கு அவர் போவதற்கு தயாராக இல்லை என்பதுதான் அவருடைய பேச்சுக்கள் வெளிப்படுத்துகின்றன. ஆனா அன்புமணி ராமதாஸ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கணும்னு தான் விரும்புறாரே தவிர பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில இருக்கணும்னு அவர் ஒருபோதும் விரும்பல. அது ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப நாளைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒருவேளை அதிமுக வேற ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிற சூழல் வருதுன்னா பாமக யாரு கூட இருக்கும்? தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கும். அப்ப ஏன் பாமகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் இயல்பாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு வரணும், வந்திருக்கான்னு நமக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் நீங்க வந்து தேமுதிகவுக்கு கொடுப்பதாக சொல்லப்பட்ட இடம்னு பிரேமலதாவினுடைய ஸ்டேட்மெண்ட். அப்ப அந்த இடத்த நீங்க தேமுதிகவுக்கு கொடுக்காம பாமகவுக்கு கொடுத்தீங்கன்னா தேமுதிக உங்க கூட்டணிக்குள்ள இனிமே ஜென்ம ஜென்மத்துக்கும் வராது. தேமுதிகவுக்கு கொடுத்துட்டு பாமகவுக்கு கொடுக்கலன்னா பாமக உங்க கூட்டணிக்கு வராது. இப்ப ரெண்டுல ஒண்ணுதான் இன்னு, ஒண்ணு அவுட்டு. இது யாரு இன்னு யாரு அவுட்டுங்கிறத முடிவெடுக்க வேண்டிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு இன்னொரு சிக்கல் இருக்கு. கடந்த முறை ஏற்பட்ட அதிமுகவுடைய பிளவுக்கு எது தெரியுமா காரணம்? இந்த மாநிலங்களவை தேர்தல் தான் காரணம். ரெண்டு இடங்களில் ஒன்றை ஜெயக்குமாருக்கும் இன்னொன்றை சி வி சண்முகத்துக்கும் கொடுப்பதற்கு தயாரானார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா ஓ பன்னீர்செல்வம் நான் ஒருங்கிணைப்பாளர், நீ இணை ஒருங்கிணைப்பாளர், நீ ஒன்னு எடுத்துக்க நான் ஒன்னு எடுத்துக்கிறேங்கிற கான்செப்டுக்கு வந்தார். அந்த பிரச்சனையில பன்னீர்செல்வம் தான் வெற்றி பெற்றார். அதனாலதான் தர்மர் என்கிற தன்னுடைய விசுவாசிக்கு ஒரு இடத்தை ஓ பன்னீர்செல்வத்தால் கொடுக்க முடிந்தது. அந்த நேரத்திலேயே ஒரு பெரிய சர்ச்சை அதிமுகவுக்குள்ள வெடிச்சிச்சு. கோகுல இந்திரா ஒரு ஊடகத்துக்கு நேர்காணல் பேசுகிற போது வெளிப்படையாகவே சொன்னார், அண்ணன் ஓ எடப்பாடி கிட்ட நான் போய் கேட்டேன், ஓபிஎஸ் போய் பாருமா, அவர் நினைச்சா முடியுமான்னு சொன்னாரு. ஓபிஎஸ் போய் பார்த்தேன், அண்ணன் எனக்கு கொடுக்க மாட்டேன்றத சொல்லாம பார்க்கலாமா, நான் யோசிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னார். அப்போ அதிமுகவுல பலருக்கு ராஜ்யசபா கனவு இருக்கு அப்படிங்கிறத நாம கடந்த காலத்திலேயே பார்த்தோம். இப்ப இந்த முறையும் அதே கனவு இருக்கத்தான் செய்கிறது. யாருக்கு நீங்க கொடுத்து யாரை சாட்டிஸ்ஃபை பண்ண போறீங்க, யாரை நீங்க வந்து எதிரியாக மாற்ற போறீங்க? இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு. தென் மாவட்டத்துல ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பின்னடைவை அதிமுக சரி செய்யணும்னா நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு கொடுக்கணும்னு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த வாக்குகளை சிதற விட்டுறீங்க. முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு இடத்தை கொடுத்துட்டீங்கன்னா நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களினுடைய வாக்குகளை நீங்க இழந்துடுறீங்க. அதனாலதான் இப்ப வந்து இன்பதுரையா அல்லது ராஜ் சத்தியனான்னு தெரியாம ரெண்டு பக்கமும் உருட்டிக்கிட்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டு நாளா ஊடகங்கள்ல வர்ற செய்தி ரெண்டு பேரோட பேரை சொல்லித்தான் வருது. இதுல யாருன்னு முடிவெடுக்க முடியாம இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். எனவே இந்த மாநிலங்களவை தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவுக்கு ஒரு அமில பரீட்சை தான். எடப்பாடி பழனிசாமி எப்படி பார்த்தாலும் ஒன்றில் வெற்றி பெற்றாலும் ஒன்றில் தோல்வியை தழுவார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்தா தேமுதிக அவுட்டு, தேமுதிகவுக்கு கொடுத்தா பாட்டாளி மக்கள் கட்சி அவுட்டு, ஒரு நாடார் சமூகத்துக்கு கொடுத்தா முக்குலத்தோர் சமூகம் அவுட்டு, முக்குலத்தோர் சமூகம் கொடுத்தா நாடார் சமூகம் அவுட்டு. கட்சிக்குள்ளும் ஒன்று வெளியே ஒன்று உள்ளே, கூட்டணிக்குள்ளும் ஒன்று வெளியே ஒன்று உள்ளே என்கிற நிலையில் தான் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயம், இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக ஒழுங்கு ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த புகழேந்தி அவர்கள் போய் ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காரு. இந்த மாநிலங்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ண அனுமதிக்க கூடாது, இரட்டை இலை சின்னத்தை முதலில் அங்க வழங்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காரு. சூரியமூர்த்தி என்பவரும் போட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இந்த வழக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா பாஜக கூட்டணி உறுதி செய்யப்படாமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இவர்கள் உள்ளே நுழையாமல் இருந்திருந்தால் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இப்ப பாஜக கூட்டணியை கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. ஏற்கனவே அமித்ஷா வந்து தேர்தல் கூட்டணியை அறிவிக்கிற போது கை கட்டி வாய்ப்பட்டி பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது தேர்தல் ஆணையத்தாலோ நீதிமன்றத்தாலோ எந்த நெருக்கடியும் வராது. வருவதற்கு பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது. ஆனாலும் புகழேந்தி சொல்வதில் நியாயம் இருக்கத்தானே செய்து. புகழேந்தி கேட்கிறது என்ன? அவருடைய வழக்கினுடைய தன்மை என்ன? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தொடர்வதே செல்லாது அப்படிங்கிறது தான் வழக்கு. அப்ப பொதுச் செயலாளராக தொடர்வது செல்லாது என்று சொன்னால் பொதுச் செயலாளராக இவர் எப்படி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடலான்றது அவருடைய கேள்வி. அந்த கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத கேள்வி என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நியாயமே இருந்தாலும் இந்த முறையை ஏற்படுத்த முடியாது.
இல்ல நிச்சயமா. ஏன்னா உங்களுக்கு பாஜக கூட்டணிக்கு போனதே இந்த மாதிரியான பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு தான் சார். ஒரு பக்கம் தன்னுடைய சம்பந்தியும் தன்னுடைய மகனையும் அமலாக்கத்துறையினுடைய பிடியிலிருந்து விடுவிக்கணும். இன்னொன்னு, அதிமுகவுக்கு தான் ஒரு பொதுச் செயலாளர் தான், தன்னுடைய தலைமையில் தான் அதிமுக இயங்குகிறது என்பதை உறுதி செய்து கொள்வதற்காகத்தான் இந்த கூட்டணியை இவ்வளவு அவசர கதியிலே முடிவு செய்தார். இல்லைன்னா தேர்தலுக்கு இன்னும் அவகாசம் இருக்கு. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு பிறகு கூட கூட்டணியை உறுதி செய்திருக்கலாம். இப்ப கூட்டணியில போய் சேர்ந்தது ஒரு செட்பேக் தான். இப்ப கூட்டணியில சேர்ந்ததுனால என்ன நன்மை அதிமுகவுக்கு? பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டதுனால இப்ப ஒன்றிய அமைச்சரவையில இடம் கிடைச்சிருச்சா? என்ன நன்மையை இப்ப தேடிட்டீங்க நீங்க? ஒரு நன்மையும் கிடையாது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? நல்லா தெரியும். ரெண்டு விஷயத்துக்காக தான் அவர் போனார். ஒண்ணு, இவர் ஏதோ விமானம் வாங்குவதற்கு தயாரானார் என்ற ஒரு செய்தி.
அந்த செய்தியை அறிந்து கொண்ட அமலாக்கத்துறை நேரடியாகவே வந்து இவருடைய மகனையும் இவருடைய சம்பந்தியையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்தார்கள். இவருக்கு மிக நெருக்கமானவர்களுடைய வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. இவருக்கு மிக நெருக்கமானவர்களாக அறியப்பட்டவர்களுடைய வீடுகளில் இருந்து ஏராளமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக செய்தி. இப்ப இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். அதனாலதான் முதல் நாள் சாயங்காலம் அசம்பிளியில போயிட்டு வர்றேன், காலைல பாப்போம்னு சொல்லிட்டு வர்றாரு பேரவையில் வெளியில வந்து. சக சட்டமன்ற உறுப்பினர் என்ன நினைக்கிறாங்க, அண்ணன் பசுமை வழிச்சாலையில போய் ஓய்வு எடுத்துட்டு காலையில வருவாருன்னு நினைக்கிறாங்க. இவர் காலையில பிளைட்டை பிடிச்சு புறப்பட்டாரு டெல்லிக்கு. போறதை யாருக்கிட்டையுமே சொல்லல. போய் இறங்குனவரு பத்திரிகையாளர்கிட்டயாவது சொல்லணும்ல, எதுக்கு வந்தீங்கன்னா முதல்ல தெரியாதுன்னாரு. அப்புறம் திரும்ப பின்தொடர்ந்து பத்திரிகையாளர் கேட்டோம்னா அதிமுகவுக்கு அலுவலகம் கட்டியிருக்கோம், நான் பார்க்க வந்திருக்கேன்னாரு. சாயங்காலம் மூணு கார் மாறி போய் பார்த்தார் சார். நீங்க இந்த சாமி படத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் பிச்சைன்னு ஒரு வில்லன் கேரக்டர். அந்த வில்லன் என்ன பண்ணுவாருன்னா மூணு கார் மாறி தப்பிச்சு ஓடுவாரு, விக்ரம் சேஸ் பண்ணிக்கிட்டே போவார். பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி மூணு கார் மாறி போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அப்படி என்ன திரைமறைவு வாழ்வு இந்த வாழ்வு? பொது வாழ்க்கைக்கு வந்ததற்கு பிறகு ஒரு திறந்த மனநிலையோடு இயங்க வேண்டாமா? ஏன் இப்படி பண்றீங்க நீங்க? அப்ப இதற்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டா அமலாக்கத்துறையினுடைய நெருக்கடி ஒரு பக்கம் காரணம். இன்னொன்னு என்னன்னா இந்த மாதிரியான வழக்குகள் தான். எங்க சின்ன கைவிட்டு போயிடுச்சுன்னா, ஏன்னா பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுங்கிறது வழக்கு, பொதுச் செயலாளர் தேர்வுக்கான பைலாவை திருத்திட்டாங்கிறது வழக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, பொதுச் செயலாளரை பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது செல்லும்ன்றாங்க. ஆனா பொதுக்குழுவுல நீங்க தேர்ந்தெடுத்தது செல்லாது. அதிமுகவினுடைய பைலா என்ன? அதிமுகவுடைய நிறுவன தலைவராக இருந்த எம்ஜிஆர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் தான் அதிமுகவை நிர்வகிக்கணும்னு பைலாவை உருவாக்கிட்டு போயிருக்காரு. அந்த பைலாவை எப்படி திருத்தினீங்கன்றது வழக்கு. இப்ப இதுக்குள்ள தேர்தல் ஆணையம் வர முடியாதுன்னு யார் சொல்றா? முன்னாள் சட்ட அமைச்சராக இருந்த சி வி சண்முகம் போன்றவர்கள் சொல்றாங்க, இந்த டிஸ்பியூட்குள்ள தேர்தல் ஆணையம் வர முடியாது அப்படின்னு கத்துனாரு அவரு பத்திரிகையாளர் சந்திப்புல. கவனிச்சிங்களா நீங்க? ஆனா இந்த டிஸ்பியூட்குள்ள தேர்தல் ஆணையம் வர முடியாது. ஆனா இந்த டிஸ்பியூட்டை காரணம் காட்டி தேர்தல் ஆணையத்தால சின்னத்தை முடக்க முடியும். இதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனையினுடைய வீரியம் புரிந்து கொண்டதால் தான் எடப்பாடி பழனிசாமி அவசர கதியில் போய் சரண்டர் ஆனாரு. இப்ப சரண்டர் ஆனோன்னு ரெண்டுமே சேஃபு, மகன் சம்பந்தி அதுவும் சேஃபு, கட்சியும் சேஃப் ஆயிடுச்சு, தன்னுடைய தலைமைதான் என்பதை நிரூபித்து விட்டார். எனவே இந்த பிரச்சனை இப்போது புகழேந்தி வழக்கில் வராது என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியால ராஜ்யசபா சீட்டு கொடுத்தோ கொடுக்காமலோ கூட்டணிக்கு கொண்டு வர முடியுமோ முடியாம இருக்குதோ அது ரெண்டாவது கட்டம். பிஜேபியால் கொண்டு வர முடியாதா? ஒரு மெகா கூட்டணி பிஜேபியால் வளைக்க முடியாதா?
நிச்சயமாக பிஜேபியால் முடியும். ஏன்னா பிஜேபி எடப்பாடி பழனிசாமியை எப்படி வளைச்சு வந்து கொண்டு வந்தாங்களோ அது போல அன்புமணி ராமதாஸை வளைச்சிட்டு வருவாங்க. அன்புமணி ராமதாஸை வளைக்கலாம் வேணாம், வளைக்க போறாங்கிற செய்தி கிடைச்சாலே அவரே வளைஞ்சு வந்துருவார். புரியுதா உங்களுக்கு?
ராமதாச வளைக்கணும்ல அதுக்கு முன்னாடி.
ராமதாஸை வளைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அன்புமணி நினைக்கிறார். அவர் எக்கேடாவது கெட்டு போட்டோம், அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? தான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற தலைவர். அவர் அப்படித்தான் அறிக்கை கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னாரு? தன்னை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்குவதற்கு ராமதாஸுக்கு அதிகாரம் இல்லை, பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. அதான் அவருடைய ஸ்டேட்மெண்டுடைய சாராம்சம். அப்ப அவர் வந்து எல்லாவற்றுக்கும் தயாராகி விட்டார். இப்ப இந்த கண்ணீர்லாம் ஒரு பெரிய செட்பேக் உண்டா உண்டாக்குது. இப்ப சமீபத்துல ஒரு நினைவேந்தல் கூட்டத்துல போய் பேசினார், நான் என்ன தவறு செஞ்சேன், எனக்கு இரவெல்லாம் தூக்கம் வரல, எனக்கு நினைத்தாலே கண்ணீர் முட்டுகிறது. இதெல்லாம் எதுக்காகன்னா கட்சிக்குள்ள ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக. ஏன்னா கட்சிக்குள்ள ஒரு பெரிய சிம்பத்தி ராமதாஸுக்கு உருவாகிருச்சு. இவருடைய ஐடி விங் ஒரு அட்டாக் பண்ணாங்கல்ல, ஐயா நீங்கள் எப்போது பேசுவீர்கள் என்று எதிர்பார்த்த காலம் போய் இப்போது எப்போது உங்கள் பேச்சை நிறுத்துவீர்கள் என்று எதிர்பார்க்கிற நிலைக்கு எங்களை கொண்டு வந்து தள்ளிவிட்டீர்களே, ஓய்விடுங்கள் ஐயா, உங்களுக்கு வயதாகிவிட்டது. இதெல்லாம் இவங்க எழுதின இடுக்கைகள். எதுல? சமூக வலைதளத்துல. இந்த இடுக்கைகள்லாம் எழுத சொல்லி சொன்னது யாரு? ஐடி விங்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க. அந்த ஐடி விங்கை இயக்குனது யாரு? அன்புமணி ராமதாஸ். அப்போ தன்னுடைய தந்தைக்கு ஓய்வு தேவைப்படுகிறதுன்னு பொது வெளியில வந்து பொதுவான விமர்சனத்தை வைக்கிற அளவுக்கு அவர் தயாராகிட்டாரு. தயாரானதுக்கு பிறகு அன்புமணி யார் ஐயாவை ஓய்வெடுக்க சொல்வதற்குன்னு ஐயாவுடைய விசுவாசிகள் புறப்பட்டாங்க. ஜி கே மணி மாதிரியான ஆட்கள், பூத்தா அருள்மொழி மாதிரியான ஆட்கள் புறப்பட்டாங்க. இப்ப இந்த நெருக்கடியை சமாளிப்பதற்கு தான் கட்சிக்குள்ள ஒரு ட்ரெண்ட் எடுக்கிறாரு அவரு. புரியுதா உங்களுக்கு? அந்த ட்ரெண்ட் சக்சஸ் ஆச்சா ஃபெயிலியர் ஆச்சான்றதெல்லாம் லேட்டரா தெரியும். ஆனா அன்புமணி ராமதாஸ் இப்போதும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கணும்னு நினைக்கிறார். அதற்கு காரணம் தன் மீது இருக்கிற வழக்கு, தன் மீது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை யாரும் எந்த விதத்திலும் நெருக்கிடக்கூடாது, அதுல இருந்து தங்களை தற்காத்துக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நினைக்கிறதுல ஒண்ணும் தவறு இல்லை. ஆனா பிஜேபி நினைச்சா ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கல்ல, நிச்சயமாக ஃபார்ம் பண்ண முடியும். ஆனா அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டுருமா, அதை பிஜேபி சரி பண்ணுமா? சார், யார் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவன் மட்டும்தான் பிஜேபியை விரும்புறான். புரியுதா உங்களுக்கு? எஸ்பி வேலுமணி பிஜேபியை விரும்புறாரு, தங்கமணி பிஜேபியை விரும்புறாரு. இப்படி பிரச்சனைக்குரியவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பிஜேபியை விரும்புகிறார்கள் அதிமுகவுல. அதிமுகவினுடைய கிளைக்கழக செயலாளர் பிஜேபி கூட்டணியை விரும்புறானா? நீங்க போய் மைக்க நீட்டுங்க MGR TV சார்பா, கிழிச்சு தோரணம் கட்டிடுவான் அதிமுக தொண்டை. அவ்வளவு கொதிப்பான மனநிலையில இருக்கான். யார் யா நீ, எதுக்காக இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிக்கிட்டு திரியிறன்னு ஒரு போர்க்குரல் அதிமுகவுக்குள்ள எழுந்திருக்குங்கிறத நாம பாக்குறோம். அதிமுகவுடைய தொண்டர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்கிறத பாக்குறோம். இந்த கூட்டணி நமக்கு தேவையில்லை, வெற்றியோ தோல்வியோ திமுகவோடு நாம் மோதுவோம், திமுக தான் நமக்கு எதிரி, திமுகவை வீழ்த்துவோம், எதுக்காக பாஜகவோடு கூட்டு வைத்துக் கொண்டு அதை வீழ்த்தணும், நமக்கு வல்லமை இல்லையான்னு கேட்கிறான் அதிமுக தொண்டை. பிஜேபி நினைச்சா இந்த தேர்தலை சரியா சந்திச்சிட முடியும். ஆனா அதிமுகவை சரி பண்ணிட முடியுமா? அந்த ஆற்றல் பிஜேபிக்கு இருக்கா? நிச்சயமாக பிஜேபிக்கு அந்த ஆற்றலோ வல்லமையோ இல்லை. ஒருவேளை பிஜேபி லீடு எடுத்தா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் நிற்கிற பலர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க தயாராயிருவாங்க. அதையும் நீங்க கவனத்துல கொள்ளணும். ஏன்னா பெரிய டால் லீடர், என் கையில தான் கட்சி கட்டுப்பாடு இருக்கு, நான் தான் இந்த கட்சியை வழிநடத்துறேன் அப்படித்தானே சொல்லியிருக்காரு.
நீங்கள் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கான கூட்டணியை அமைப்பேன் சொன்னாரா இல்லையா? அப்ப இந்த கூட்டணி அமைக்கிறது இருக்கட்டும் வெங்காயம், முதல்ல உன் கையில இருந்த ரெண்டு மாநிலங்களவை சீட்டை உன்னால பகிர்ந்து கொடுக்க முடிஞ்சிச்சா? சீட் ஷேரிங்க உன்னால சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடிஞ்சிச்சா? பாஜக தானே வர வேண்டியது. அப்புறம் என்ன நீ பெரிய வெங்காயம் தலைவர், நீ என்ன பெரிய நிர்வாகி, உனக்கு ஒரு மண்ணும் தெரியலன்றதை அதிமுக காரன் முடிவு பண்ண மாட்டான். அதிமுக இருப்பவர்கள் கேள்வி எழுப்ப மாட்டார்கள், நிச்சயமாக கேள்வி எழுப்புவார்கள். அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவாகத்தான் முடியும்.
நிறைவா ஒரு கேள்வி சார். இன்றைக்கு விஜய் அவர்கள், விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் வியாசர்பாடியில் ஒரு இடத்துல நலத்திட்ட உதவி ஏதோ உதவி செய்ய போயிரு நிவாரணம் கொடுக்க போயிருக்காங்க. அந்த இடத்துல காவல்துறையினர் அத்துமீறியதாக ஒரு பெண் புகார் அளித்திருக்கிறார். விஜயும் இது தொடர்பாக கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, காவல்துறை அத்துமீறி இருந்தால் அந்த நடவடிக்கை கண்டிக்கப்பட வேண்டியது. ஆனா ஏதோ காவல்துறையை ஏவி விட்டதே திமுக அரசு தான் என்பதை போல பேசுகிறார் விஜய். திமுக அரசுக்கு அப்படி ஒரு அவசியம் என்றைக்குமே எழுந்ததில்லை, திமுக அதை செய்வதும் இல்லை. ஆனா அதே நேரத்துல விஜய் காவல்துறையினுடைய அட்டூழியங்கள் கண்டு கொதித்தெல்றார்ல, காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ளும்னு விஜய்க்கு தெரியுமா? ஸ்னோலின் என்கிற சகோதரி என்ன தவறு செய்தார்? என்ன சார் தவறு செஞ்சா? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த அரசில் ஒரு காவல்துறையினுடைய கடைநிலை காவலர், நீங்க பெரிய அதிகாரி கூட கிடையாது, ஸ்னைப்பரை தூக்கி வச்சுட்டு நிக்கிறார் சார். இன்னைக்கு அந்த படங்கள்லாம் இருக்கு. அந்த பெண்ணினுடைய தலையில் சுட்டு அவருடைய மூளை வெளியில் வந்து விழுந்த அந்த தங்கை மாண்டு போனாள். இன்னும் எத்தனை உயிர்களை அந்த நேரத்தில் குடித்தது காவல்துறை. என்ன சொன்னார் எடப்பாடி பழனிசாமி? என்ன சார் சொன்னாரு? டிவியில பார்த்து தான் செய்தி தெரிஞ்சிட்டேன். அவர் ஒரு முதலமைச்சரா? இந்த நாட்டில் அரசு என்பது ஒன்று இருக்கிறதா? காவல்துறை தன்னுடைய கயவாளித்தனங்களை எல்லாம் கட்டவிழ்த்து கொண்டிருந்த போது இங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாரே ஒரு முதலமைச்சர், அவரை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு அன்றைக்கு ஒரு துணிச்சல் இருந்ததா விஜய்க்கு? அன்றைக்கு நீங்கள் பேசினீர்களா? இன்றைக்கு இந்த காவல்துறையினுடைய நடவடிக்கை நூறு விழுக்காடு தவறு. உதவி செய்ய வந்தவர்கள் மீது காவல்துறை அடக்குமுறையை ஏவுமே ஆனால் அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அந்த உள்துறைக்கு தலைமை தாங்குகிற முதலமைச்சருக்கு இருக்கு. மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்க முன் வைக்கிறீங்களே விமர்சனம் என்கிற பெயரால், இதே விமர்சனத்தை கடந்த காலத்துல வச்சிருக்கீங்களான்னு நான் கேட்கிறேன். கடந்த காலத்துல உங்களுடைய பார்வை இப்படியாகவா வெளிப்பட்டது? இல்லையே. அது என்ன திமுக என்று சொன்னால் ஒரு விதமாகவும் எடப்பாடி பழனிசாமி என்று சொன்னால் வேறு விதமாகவும் உங்களுடைய விமர்சனம் போகிறது. அவர்களை வேகமாக விமர்சிப்பதும் இவர்களை மென்மையாக தடவி கொடுத்து விமர்சிப்பது என்ன சார் உங்க அரசியல்? உங்க அரசியல் பல்லளிச்சிருச்சு சார். நீங்க எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கிறீர்கள் என்று அம்பலப்பட்டு போய்விட்டீர்கள். முதல்ல உங்க கட்சி கட்டமைப்பை பலப்படுத்துங்க.
உங்களுடைய எதிரியை எப்படி அரசியல் ரீதியாக எதிர்க்க வேண்டும் என்கிற வியூகத்தோடு வகுத்து கொண்டு களத்துக்கு வாருங்கள். அதன் பிறகு நீங்கள் அரசியல் கட்சியை முதலமைச்சராக்குவதற்கான அரசியல் கட்சியா அல்லது மூழ்கி போவதற்கான அரசியல் கட்சியா என்பதை முடிவெடுத்துக் கொள்ளலாம். நீங்க வந்து அரசியல் செய்வதற்கு லாயக்கற்ற மனிதர் என்று பல நேரங்களில் வெளிப்பட்டு விட்டீர்கள். இந்த விமர்சனமும் அப்படியான விமர்சனமாகத்தான் நான் பார்க்கிறேன். காவல்துறையினுடைய நடவடிக்கை நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த விவகாரத்தில் இல்லை, கண்ணகி நகர் விவகாரத்திலும் காவல்துறையினுடைய நடவடிக்கை தவறு. இந்த அரசுக்கு இருக்கிற நற்பெயரை இந்த காவல்துறையினுடைய நடவடிக்கையின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் இது குறித்த பார்வையை காவல்துறையினுடைய பக்கம் திருப்ப வேண்டும் என்று நான் எம்ஜிஆர் டிவியின் வாயிலாக கேட்கிறேன்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.